அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக அழகான ஒரு வீடு வந்திருக்குங்க. வீடுகள் நிறைந்த இடத்தில் அற்புதமான அட்டகாசமான வீடு வந்திருக்குங்க. கிழக்கு திசையில் அமைந்திருக்கு வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது என்றால், அதற்கு முன்பு நம்ம சேனல் RV HOME BUILDERS நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த வீடு, வீட்டு மனைகள் பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. குடும்பத்துடன் வாங்க, கூட்டிகிட்டு போய் இங்கே காமிப்பாங்க. வீடு பிடித்திருந்தால் லீகல் செக் பண்ணிக்கோங்க. நேரடியாக வீட்டு ஓனர்கிட்ட பேசி விலை அனுசரித்து குறைத்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால், சேலம் மாநகராட்சியில் அன்னதானப்பட்டி காவல் நிலையம் அருகில் ஒரு சூப்பரான வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வீடுங்க. புத்தம் புதிய வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 504 சதுரடிங்க. கிழக்கு திசையில் ஒரு சூப்பரான வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான சூப்பரான வீடுங்க. ஓகே.